வணக்கம். இந்த மாதிரி விழாவில் நான் வெங்கடேஷ் சாரு, பவர் ஸ்டாரு, கரு பழனியப்பன் இந்த மாதிரி இயக்குனர்லாம் ரெகுலராக சந்திச்சுக்கிறது தான். இப்போ நான் புதுசாக பார்க்குறது தியாகராஜன் சார் தான். அவருக்கு என்னுடைய வணக்கம். அப்புறம் தமிழ்நாட்டு ராகுல் காந்தி ஸ்ரீயன் அவர்களுக்கு என் வணக்கம். உங்களுக்கு புரியல, அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ராகுல் காந்தி தான் எதிரியாக இருந்தாலும் வழியக்க போய் கண்டுபிடிப்பார். அதனால் தமிழ்நாட்டு ராகுல் காந்தி snehan. ஏன்னா நாடு வந்து கொஞ்சம் சரியில்லை, பார்த்துங்க. நீங்கள் பிக் பாஸில் இருந்தப்போ இருந்த நிலைமை இப்போ இல்லை. அதையும் மனசில் வச்சுக்கிட்டு ராகுல் காந்தியாக கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றிங்க. அடுத்த நண்பர் கரு பழனியப்பன், நானும் அவரும் எதிர் முதிர்மு படம் அதில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்போவே வரப்போது ரொம்ப எனக்கு பொறாமையாக இருக்கும். எந்த டாபிக் தான் பேசிட்டே இருப்பார் அதை பற்றி. அப்போவே ஆனால் எதிர்த்தான் பேசுகிறாரு, நம்மளுக்கு இப்படி ஒன்றும் முடியலையே, நம்ம பேச முடியலையே, டிஸ்கஷன்லாம் பேசிட்டே இருப்பார். அப்படியே கொஞ்சம் பொறாமை, ஒரு மாதிரி அவங்க எப்படி நம்ம பேசுகிறதுன்னு அது முடியாது. அது அவங்களுக்கு உள்ள திறமை. இன்றைக்கி அந்த பேச்சு திறமை இன்றைக்கி வேறு லெவலில் போயிடுச்சு அவருக்கு. அவருக்கு என் வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தோட விழா நாயகன் இசையமைப்பாளர் ஜெயக்குமார். இல்லை உள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது இதுக்கு முன்னாடி சிரிக்க விடாமா படத்தோட ப்ரொடியூசர்னார். சரி சார், இந்த படத்துக்கு நான் மியூசிக் டைரக்டர் இருக்கா அப்படின்னாரு. உங்கள் அதுக்கு ப்ரொடியூசர், இதுக்கு மியூசிக் டைரக்டர் இருக்கா அப்படின்னா. எப்போ டேரக்ஷன் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். சார் அந்த லொல்லு பிடிச்ச விடாமல் வேணாம் சார்ன்ட்டார். நல்ல வேலை, சரி நம்ம லைனுக்கு வரல அப்படின்னு நிம்மதியாக போச்சு. அப்புறம் இந்த படத்தோட கேமராமேன் காசி விஸ்வநாதன், என் குருநாதர் ராமநாதன் கூட நானும் அவர் தான், நான் அசிஸ்டன்ட், அவர் அப்போ கேமரா அசிஸ்டண்ட்டு, ஒன்றா ஒர்க் பண்ணுவோம். அப்படியே இருக்கார். அப்போ எப்படி இருந்தாலும் அப்படியே இருக்கார். கேமரா அசிஸ்டன்ட் இருக்கும்போது ஹீரோவுக்கு போய் லைட்டிங் பண்ணி அந்த மீட்டு பார்ப்பாங்கள்ல, போவார், ரெடி அப்படின்னு வந்துடுவார். அப்புறம் காமெடி நடிகர்லாம் போவார், ரெடி சார் போவார். ஹீரோனிக்கு போவார்.
ரொம்ப நேரம் வர்றதுக்கு. இப்போவும் அப்படியே தான். அது எப்படி கண்டுபிடிச்சேன்னா, சாங் பார்க்கும்போது ஹீரோயின் பளிச்சுன்னு இருக்கு, ஹீரோ சார் கொஞ்சம் டல்லு. ஏன்னா ஹீரோ போயிட்டு போயிட்டு வந்தார் போல இருக்குது, ஹீரோயின்கிட்ட ரொம்ப நேரம் இருந்திருக்காரு. அதனால் சிலர் அப்படியே இருப்பாங்க. எங்கள் கேமராமேன் ஓகே, அவர் ஒரு ஆள் அமைதியாக இருப்பார். அமைதியாக இருந்தாலும் டேஞ்சர் பார்த்துங்க. கடல்னு பேசுகிறால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அமைதியாக இருக்கிறது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கணும், பார்க்கறது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். படத்தோட டைட்டிலு ராஜாவுக்கு ராஜா. ஒரு காலத்தில் ராஜா அப்படின்னாலே இசைஞானி இளையராஜா தான் எல்லோரும் ஞாபகத்துக்கு வரும். இப்போ ராஜானாலே எல்லாருக்கும் யாருக்கும் புரிஞ்சிருக்கும், எனக்கு புரியல, ஏதோ புரிஞ்சு. ராஜானாலே எல்லாருக்கும் ஒருத்தர் ஒரு ராஜா தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. அந்த ராஜாவுக்கே ராஜான்னு சொல்கிறாங்க, அவர் தப்பாக நினச்சக்கூடாது பார்த்துங்க. இந்த படத்தோட ஹீரோ விநாயக், மக்கள் நண்பன். இப்போ சினிமாவில் அதிக படம் உள்ள ஆள் யாருன்னா மக்கள் செல்வன், அதுக்கடுத்து மக்கள் நண்பன். பவர் ஸ்டாரோட கொஞ்சம் மாற்றிக்கலாம், மக்கள் சார் மாற்றிங்க, படம் அதிகமாக வரும். நம்ம வாய்ப்பு கேட்கறதுக்கு மேடையில் வாய்ப்பு கேட்க தேவையில்லை. அதாவது முதல் சாங் ஒன்று முத்தம் தரவா ஒரு சாங்கு, 123 முத்தம் கொடுத்துருக்காரு ஹீரோயினுக்கு. நீங்கள் எண்ணி பாருங்க, கொடுத்து போட்டு வளைச்சு வளைச்சு அடிச்சிருக்காரு. நான் உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். படம் ரிலீஸுக்கு முன்னாடி அந்த ஹீரோயின்கிட்ட இந்த பாட்டுக்கு என் அனுமதியோடு தான் 120 முத்தம் கொடுத்தார் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் எழுதி போட்டு, அக்ரிமெண்ட்டில் பத்திரம் 100 ரூபா பத்திரத்தில் எழுதி வாங்கிக்கிறோங்க. இல்லை வேறு முன்னெச்சரிக்கை சொல்கிறேன். ஆமாம், மலையூர் மம்முட்டியான் எல்லாருக்கும் தெரியும், தியாகராஜன் சார் நடித்த பெரிய வெற்றி படம் அது. அதில் மம்முட்டியான் வந்து அந்த கேரக்டர் ஊருக்குள்ளேயே பல வில்லனை சமாளிக்கும், அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸ் ரவுண்டு கட்டும், என்னென்னமோ பிளான் பண்ணும், பிடிக்கவே முடியாது. எல்லாருக்கும் தண்ணி காட்டுவாப்புல. ஆனால் கடைசியாக காமெடி செந்தில் இருக்கார்ல, அவர் போடுவார்.
அதே மாதிரி தியாகராஜன் சார் சினிமாவில் பல போராட்டங்கள் பல எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சமாளித்து அப்படி அசிங்கமாக இருந்தார். செந்தில் மாதிரி இன்றைக்கி மீட்டும் எவ்வளோ போராடினவருக்கு ஒரு சின்ன டிஷம். இதுக்கெலாம் அசந்துட மாட்டார் சார். ஏன்னா இப்போ என்னென்னா எது உண்மை எது பொய்ங்கிற ஒரு குழப்பமாகி போச்சு இப்போலாம். மீட்டு அப்படிங்கிறது ஆண்கள் வந்து இது வந்து ஆதரிக்கவோ இதுக்கு சப்போர்ட் பண்ண தேவையில்லை. மீட்டு வந்து பெண்கள் தான் ஆதரிக்கணும், பெண்கள் தான் உஷாராக இருக்கணும். யார் உண்மையை சொல்கிறா யார் பொய்யை சொல்கிறாங்கன்னு பெண்கள் நீங்கள் உஷாராக இருங்க, நாங்கள் உஷாராக அவசியம் இல்லை. அது உங்களுக்கான ஆயுதம். ஆயுதம்னா போராடுற ஆயுதம் இல்லை, இது தற்காப்பு ஆயுதம், உங்களுக்கு பாதுகாப்பான ஆயுதம், கேடயம் மாதிரி. இதில் யாராவது யாரோ அசிங்கப்படுத்தவோ யாரோ பழி வாங்கவோ யூஸ் பண்ணாங்கன்னா நாளைக்கு உண்மையிலே பாதிக்கப்பட்ட ஒரு பொண் மீட்டுள்ள போடும்போது நம்ப மாட்டாங்க மக்கள். அப்போ பெண்களுக்கு தான் ஆபத்தான விஷயம். அப்போ யார் இந்த மீட்டுவை தப்பாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எதிராக ஆண்கள் நாங்கள் வரக்கூடாது, பெண்கள் நீங்கள் தான் வரணும். கண்டுபிடிங்க நீங்கள், உங்களுக்கான விஷயம் இது. சினிமா வந்து பொழுதுபோக்கு, மக்கள் வந்து பொழுதுபோக்குறதுக்காக நம்ம சினிமா எடுக்கிறோம். ஆனால் சினிமாக்கார வாழ்க்கை வந்து மக்களுக்கு பொழுதுபோக்காக அமைச்சிடக்கூடாது. அதுக்கு சினிமாக்காரங்க நாமளே காரணமாக இருக்கக்கூடாது. சினிமாக்குள்ள வந்து ஒருத்தர் அசிங்கப்படுத்துவீங்களா? நேற்று நான் விழுப்புரத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ரூமில் தங்கியிருக்கும்போது ஒரு நண்பர் வந்தார். வேறு எதுவும் கேட்கல, சார் நீங்கள் படம் எப்போ ஆரம்பிப்போன்னு கேட்கல, என்னை பற்றி எதுவும் கேட்கல. என்ன சார் சினிமா நாறுதுன்னார். இந்த மீட்டுன்னு கூட ஆளாள் குடும்பம் நாரடிக்கிறாங்களே அப்படின்னாரு. கேட்க வேணா இருந்துச்சு. ஸோ இது மாதிரி உங்கள் மேலே வந்துடாதுங்கிறாப்புல, இது வேறு. அப்போ வெளியில் பூரா சினிமா வந்து பொழுதுபோக்காக இருந்தது போய் இன்றைக்கி சினிமாக்காரங்களுடைய நிலைமை பொழுதுபோக்காக அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வேதனைக்குரிய விஷயம் அது. நான் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது ஒரு படம், ராமநாத சார் தான் டைரக்டரு.
அப்போ நாங்கள் அப்போ எங்கள் நாகரம் இல்லை, இந்த டேப் ரெக்கார்டு தான் நாங்கள் சவுண்டு ரெக்கார்ட் பண்ணுவோம். சார் ரெடி ஆயிடுச்சு, அது கிளாப் கொடுத்தாச்சு. நான் வெளியில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், சவுண்டுனாரு. என் கையில் டேப் ரெக்கார்டு இருக்குது. அவர் சார் கூப்பிட்டாருன்ட்டு எல்லாம் அவங்க கும்பலில் இருக்காங்க. வேலைக்கு தள்ளிட்டு போய் கீழே உட்காந்துட்டேன். ரெக்கார்டு ஆன் பண்ணிட்டேன். சாப்பிட்டு முடிஞ்சது. முடிஞ்சோன்னா அந்த படத்து ஹீரோயின் தம்பிக்கு வாங்க அப்படின்னுச்சு. இவங்க ஏன் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா கோவமாக இருந்தாங்க. என்னை பார்த்து போக மாட்டேங்களான்னாப்புல. எனக்கு ஒன்றும் புரியல. போகும்போது யார் அதை கை வைக்கணும் யார் தள்ளுறோன்னு பார்த்துட்டு போனோம். அப்போ எனக்கு புரியல. அப்புறம் சொன்னாங்க, நீ என்ன இடிச்சுட்டு இப்படி போகிற அப்படின்னாப்புல. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, அந்த பதட்டத்தில் அந்த ஹீரோனியை நான் இடித்து தள்ளிட்டு போயிருக்கேன். ஏன்னா டேரக்டர் சவுண்டுன்ட்டாரு, அந்த வேகத்தில் போயிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பயம் எனக்கு வந்துச்சு, ஏன்னா இந்த மாதிரி தப்பாயிடக்கூடாதுன்ட்டு. அந்த பரபரப்புலையும் யாரை கை ஹீரோயின் யார் பொண்ணு லேடிஸ் இருந்தால் பார்த்து தான் போவோம். அவங்க தப்பாயிடக்கூடாது. சினிமாவில் இப்போ அசிஸ்டன்ட் இல்லை, டேரக்டர்லாம் அப்படித்தான். யாராவது ஒரு தப்பாக நினைக்கணும் நினச்சிட்டாங்கன்னா அவங்க உஷாராயிருவாங்க ஃபஸ்ட்டு. இப்போது இடையில ஒருத்தன் ஒரு இயக்குனர் டபுள் மீனிங்கில் பேசுகிறாரு, தப்பான முறையில் தொட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு முறை அவர் இரட்டை இடத்துல பேசும்போது, சார் இந்த மாதிரி பேசாதீங்க எனக்கு பிடிக்காது அப்படின்னு வார்ன் பண்ணால் செகண்டு கண்டிப்பாக அவர் பேச மாட்டார். ஏன்னா சினிமாவுக்கு வர்றவன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் புகழுக்கும் பாராட்டுக்கும் தான் வரான், அசிங்க பிறகு வரலைங்க. சிலர் இருக்கும், நான் எல்லாரும் சொல்ல, சிலருக்கு அப்படி இருக்கான். உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டா அவங்க தெரியும், திரும்ப மூவ் பண்ணால் அசிங்கமாயிரும். புகழுக்கு ஆசைப்படுறவன், மரியாதைக்கு ஆசைப்படுறவன், கௌரவத்துக்கு ஆசைப்படுறவன் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டான். ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி அவுடோரில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு நடிகையை ஆரம்பிச்சிட்டாருன்னு ஒரு நிகழ்வு. அதை வந்து அவங்க நடிகை சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நடிகை சங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த இயக்குனர் கூப்பிட்டுச்சு, நீ எப்போ நடந்துக்கிட்ட அப்படின்னு கேட்டாங்க, விசாரித்தாங்க, மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் மதிக்கப்படுற பெரிய ஒரு இயக்குனர், தமிழ் திரையுலகுக்கு பேர் வாங்கி தந்த ஒரு இயக்குனர், அவர் ஷூட்டிங்கில் அந்த படத்தோட கதாநாயகியை அசிங்கமாக திட்டாரு அப்படின்னு அந்த செட்டு முடிஞ்ச உடனே உடனே வந்து நடிகை சங்கத்தில் அந்த நடிகை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
பெரிய டைரக்டர் இருந்தாலும் நடிகர் சங்கம் கூப்பிட்டுச்சு, விசாரிச்சு. கடைசி என்ன பண்ணாங்க, எல்லா அந்த நடிகைக்கு முன்னாடி அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்னு அவர் சொன்னாங்க. அவரும் ஒத்துக்கிட்டார். அவர் மன்னிப்பு கேட்கும்போது அந்த கதாநாயகி மட்டும் இல்லை, நடிகர் சங்கத்துக்கு அதிகம் வராத அத்தனை பெரிய நடிகைலாம் கூட்டிட்டாங்க. அப்படியே அத்தனை நடிகைக்கு முன்னாடியும் ஒரு இயக்குனர், ஒரு ஷூட்டிங்கோட ஒரு படத்தோட கேப்டன் மன்னிப்பு கேட்டார். எங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கோம், ஒரு டைரக்டர் எங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கோம். ஓகே, அதுக்கு டைரக்டர் இயக்குனர் சங்கம் வந்து கேட்டுச்சா? கேட்கல. ஏன்னா பல இயக்குனர்கிட்ட சில நடிகர்லாம் அற வாங்கியிருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்கள குருநாதரை நினச்சி அது பெருசாக நினைக்கல. ஆனால் சில நடிகை வந்து டைரக்டர் அரைஞ்சவொடனே அவங்க மனநிலைக்கு அது அவங்களுக்கு ஒத்துக்கலை. அதை அவங்க நினச்சி புகார் பண்ணுறாங்க. அது அவங்கவுங்க மனநிலை பொறுத்து இருக்குது. ஒரு டைரக்டரு ஓகே நடிப்பு சரியாக வரல, அரைஞ்சிட்டாரு, நம்ம குரு தான் பரவாயில்ல அப்படிங்கிற பக்குவம் சில நடிக்கிறது. சிலருக்கு அது இல்லை, அரைஞ்சிட்டாரு புகார் கொடுத்தாங்க. பெரிய இயக்குனரை கொண்டாந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அத்தனை நடிகர்களுக்கு முன்னாடி ஒரு இயக்குனர் மன்னிப்பு கேட்டால் எங்களுக்கு உறுத்துச்சு, நாங்கள் போய் எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்குது, பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது நடந்தால் நடிகர் சங்கத்துக்கு போங்க, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போங்க, இல்லை ஒரு டேரக்டர் பேசிட்டாரு எங்கள் இயக்குனர் சங்கத்துக்கு வாங்க. எங்கேயும் நியாயம் கிடைக்கல. எல்லா சங்கமும் நியாயமாக செயல்பட்டு இருக்கு. இங்கே எத்தனை சங்கம் இருக்குல்ல, இந்த சங்கத்தை மீறி நீங்கள் ஏன் போகிறீங்க? இந்த சங்கம் கொடுக்காத ஒரு தீர்ப்பை உங்கள் மீட்டு கொடுத்துருமா சொல்லுங்கள்? மீட்டு வெறும் பதிவு தாங்க. இது வந்து உங்களுக்கு தீர்வு, ஒரு தீர்வோ நியாயம் உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து நான் வந்து ஆண்களுக்கு சப்போர்ட்டாவோ இல்லை பெண்களுக்கு எதிராக நான் சொல்ல, நான் மீட்டு சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். மீட்டு வந்து பெண்களுக்கு ஒரு நியாயமான விஷயம், நான் வரவேற்கிறேன். அது தப்பாக யூஸ் பண்ண தான் சொல்கிறேன் நான். நீங்கள் சினிமாவுக்குள்ள யூஸ் பண்ணும்போது இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு சேனலுங்க, இப்போது கவிஞர் மேட்ரு போச்சு அதில் நிகழ்ச்சியில் சினிமையும் போனாங்க அவங்க. அந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே கமல்ஹாசன் கலந்துருக்காரு, சீமான் அண்ணன் கலந்துருக்காரு, சரத்குமார் சார் கலந்துருக்காரு, தினகரன் கலந்துருக்காரு, விஷால் கலந்துருக்காரு, மோடியோட கலந்துருக்காரு. அந்த நிகழ்ச்சியோட வியூ மேக்ஸிமம் 10 லட்சம் 11 லட்சம் தான் போயிருக்கு. ஆனால் இந்த மீட்டுள்ள ஒரு கவிஞர் மேலே பழி சுமத்தின அந்த நிகழ்ச்சி 15 லட்சத்து மேலே தாண்டிடுச்சு.
அப்போ மக்கள் எதில் ஆர்வம் காட்டுறாங்க பாருங்கள். சினிமாக்காரனோட வாழ்க்கை கேலி கூத்த மக்கள் அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க. ஏன் இடம் கொடுக்குறிய? இங்கே சங்கங்கள் இல்லையா? அப்போ சங்கங்கள் மதிக்கலையா? இந்த சங்கங்கள் என்ன பண்ணுது? இயக்குனர் சங்கம் இருக்கட்டும், நடிகர் சங்கம் இருக்கட்டும், சங்கங்கள் என்ன பண்ணுது? சங்கங்களில் போய் நியாயம் கிடைக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், அங்கேயும் நியாயம் கிடைக்கலாம், கோர்ட்டு போகலாம், எத்தனை இடங்கள் இருக்குது. சினிமாவில் இருந்துட்டு தயவுசெய்து சினிமாவை களங்கப்படுத்தாதீர்கள். அதான் சொல்கிறேன். சினிமா வந்து எங்களுக்கெல்லாம் தாய் மாதிரி. இதில் யாராவது களங்கப்படுத்தா நாங்கள் பொறுத்துக்க மாட்டோம். உங்களுக்கு நியாயம் கிடைக்க 1000 இடங்கள் இருக்குது, அங்கே வாங்க, நியாயம் கிடைக்கும். செக்கு கூட பவுன்ஸ் ஆகி போச்சுன்னா ஒரு 6 மாதம் தான் வேல்யூ நினைக்கிறேன். என்ன பவர் சார்? 6 மாதம் தான். அதுக்கப்புறம் கோர்ட்டில் போனால் அது செல்விட தூக்கி போடுறான், அதுக்கு குப்பையில் தூக்கி போட வேண்டியதான். செக்கு பவுன்ஸ் ஆகி 6 மாதத்துக்குள்ளே போய் கோர்ட்டில் கொடுத்தா தான் அதுக்கு வேல்யூ, இல்லைன்னா தூக்கி குப்பையில் போட வேண்டியதான். செக்குக்கே அப்படின்னா அப்போ கருப்புக்கு 16 வருஷமா 20 வருஷமா எப்போ சொல்கிறது? எங்களுக்கு அங்கே உங்களுக்கு தான் அக்கறை. ஏன்னா எங்களுக்கு அங்கே அக்கறை. அதை பற்றி சொல்லணும், சொல்லணும் நேரத்துக்கு சொல்லணும். உங்களுக்கு அது உண்மையா பொய்யாங்கிறலாம் அதுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணல. நான் சொல்கிறது சினிமாவில் வந்து தயவுசெய்து நீங்கள் சினிமாவில் அசிங்கப்படுத்தாதீங்க. வெளி மக்கள்லாம் கார் துப்புவாங்க, ஏற்கனவே ஆறிக்கிட்டு இருக்குது. இது வேறையா? சங்கங்களை மதிங்க, சங்கங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் தரும். போல ஒரு கதை விவாதம் சங்கம் செயல்பட்டு தான் இருக்குது. அப்புறம் மீடியாவுக்கு ஒரு சின்ன விஷயம், மீடியாவுக்கு எதுவும் சொல்ல எதுவும் நான் என்னோட பேசுனதில் இப்போ சொல்கிறேன். இந்த சர்க்கார் கதை பிரச்சனையை தயவுசெய்து டைட்டில் வந்து சர்க்கார் கதை பிரச்சனை அப்படின்னு ஒன்று கொடுங்க. திருட்டு கதை சொல்லாதீங்க. திருட்டு கதை யார் சொன்னது? முருகாஸ் திருட்டு கதை அப்படின்னு சங்கம் சொல்லிச்சா திருட்டு கதை சொல்லலை, கோர்ட்டு சொல்லிச்சா சொல்லவே இல்லை. நீங்களா முருகாஸ் திருட்டு கதை திருட்டு கதைன்னா திருட்டு பழி மாதிரி வேறு விஷயம் எதுவும் இல்லைங்க. இன்னும் அது ஒரு கதை இன்னொரு கதை ஒரே மாதிரி இருக்குது. அது 10 வருஷம் முன்னாடி பதிவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயம் அதை பார்த்து படிச்சுட்டு தான் திரு முருகதாஸ் எடுத்தாருன்னு யாரும் இங்கே யாரும் சொல்லலைங்க. நீங்களா திருட்டு கதை திருட்டு கதைன்னு அடித்து அடித்து அவர் கலைஞன் அடிமட்டம் வந்தாலும் முருகதாஸ். நான் முருகதாஸ் சப்போர்ட்டாகவும் பேசலை, அவருக்கு நான் பேசலை, நியாயத்தை பேசுகிறேன். ஒரு முடிவாகாத விஷயத்துக்கு போய் நீங்களா திருட்டு கதைன்னு ஒரு கொடுத்து தேவையில்லாத ஒரு அசிங்கம் வருது இல்லை. அதுலேயுமே டைட்டில் போடும்போது சர்க்கார் கதை விவாத கதை பிரச்சனையை மட்டும் போடுங்க, திருட்டு கதையும் போடாதே. அது இன்னும் யாரும் சொல்லவே இல்லை. அதெல்லாம் இருக்கார் வெங்கடேஷ் சார், எல்லாருக்கும் தெரியும், விஷயம் தெரியும். அதனால் அது வந்து அதிகமாக பேசக்கூடாது. இசை விழா இதில் வந்து எமோஷனாக பேசுறது தப்பு தான், மன்னிச்சுங்க. இந்த படம் ராஜா ராஜா தான், வெற்றி ராஜாவை வலம் வர என் வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் விநாயகர், அடுத்த வாரம் உங்க என்ன பண்ண போய் சொல்லிடுங்க. முன்னெல்லாம் சார் இத்தனாம் தேதி இசை வெளியீடு சார், உங்கள் பேரை போட்டுக்கலாமா அப்படின்னு பேரை போட்டுட்டு அப்புறம் இன்விடேஷன் கொடுத்தாங்க. அப்புறம் நம்மளை கேட்காமலே பேரை போட்டுட்டு சார் உங்கள் பேரை போட்டாச்சு வந்துருங்கன்னாங்க. இப்போ அதோட வேறு ரேஞ்சு போயிடுச்சு, பேரே போடலை. சார் நாளைக்கு வந்திருக்கேன், வந்துட்டேன். நான் பேருக்கெலாம் வரல, அதெல்லாம் சும்மா சொல்கிறேன். சின்ன படங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன், வாழ்த்துவேன். அது வந்து இது வந்து இயக்குனருக்காகவோ மியூசிக் டைரக்டருக்காகவோ யாருக்காகவும் இல்லை, என்னை வாழ வைக்கிற சினிமாவுக்காக. அப்புறம் இடையில போன வாரம் பார்த்தேன், ஏதோ ஒரு வெப்சைட்டில் போட்டிருந்தாங்க. அது மனசு கொஞ்சம் வலிச்சு. பேரரசுக்கு ஒரு வேலையே இல்லை, எல்லா ஆடியோஸ் வந்துடுறாரு, ஏதோ கடை திருவிழாவுக்கு போயிடுறாரு, பூப்புனித நீராட்டுலாம் போயிடுறாரு, கிண்டலா எழுதிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நான் இங்கே வர்றது என் சினிமாவில் உள்ள விசுவாசத்தை காட்டத்தனே தவிர வேறு எதற்குமே இல்லை. இல்லை எனக்கு வருமானம் இருக்கா என்ன? நான் இன்றைக்கி நைட்டு புறப்பட வேலை விழுப்புரத்து இதுக்காக நான் நைட்டில் தூங்கலை, முடிச்சுட்டு கார் ட்ராவல் இப்படி வந்து நேரம் வரேன். ஏன்னா நான் வந்து ஒரு சினிமா நேசிக்காத பண்ணுறேன்னு தவிர நீங்கள் அதுக்கு பாராட்ட ஒன்றும் வேணாம் எனக்கு. அது கொஞ்சம் அசிங்கம் தெரியாது, மனசு வேதனையாக இருக்குல்ல. இது என்ன எனக்கு என்ன வருமானம் இருக்காதுன்னா இந்த மாதிரி விஷயம் மட்டும் கொஞ்சம் புண்படுத்திடாதே. மற்ற என்ன எனக்கு கிறிஸ்துமஸ் எழுதிங்க, யாரும் சேர்த்து விட்டு எழுதிங்க. ஏன்னா நான் தங்கச்சி மாதிரி நினச்ச பொண்ணுகிட்டே சேர்த்து எழுதுனது தான் நான் தாங்கிட்டேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதனால் மற்ற என்ன எழுதிக்கங்க, மீட்டரோட யாரோ போட்டுங்க, பிரச்சனை இல்லை. வேலை இல்லாமல் வந்தால் சொல்லாதீங்க, சீக்கிரம் வேலை வரும். நன்றி, வணக்கம்.